தென் மாவட்டங்களில் 1000 கோடி கனிமவள கொள்ளையில் ஆளுங்கட்சியினருக்கு தொடர்பு இருப்பதாக anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரத்தில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அனுமதிக்கப்பட்ட குவாரிகளில் மட்டும் 1000 கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக கனிமவள கொள்ளை நடைபெற்றிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அது மட்டுமின்றி கனிமவள கொள்ளை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் அவற்றை தடுக்கவும் அதில் சம்பந்தப்பட்ட கனிமவள கொள்ளையர்களை சட்டத்தின் முன் நிறுத்த நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதும் கனிம கொள்ளையர்களை பாதுகாத்து வருவதும் கடுமையாக கண்டிக்கத்தக்கவை. தென் மாவட்டங்களுக்கு இயற்கை கொடுத்த கொடை மேற்கு தொடர்ச்சி மலைகளும் அதை ஒட்டிய மலை குன்றுகளும் ஆகும். சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் நேரடி தொடர்பு கொண்ட மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதை ஒட்டிய பகுதிகளில் கல்குவாரிகள் அமைக்கப்பட்டு கனிம வளம் கொள்ளையடிக்கப்படுகிறது. தமிழகத்தில் வேறு எந்த பகுதிகளிலும் இல்லாத வகையில் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில்தான் மிக அதிக எண்ணிக்கையில் உரிமம் பெற்ற குவாரிகளும் சட்டவிரோத குவாரிகளும் செயல்பட்டு வருகின்றன. கேரளத்தில் ஆற்று மணல் அள்ளவும் மலைகளை உடைத்து ஜல்லி, எம்சாண்டு போன்ற கட்டுமான பொருட்களை தயாரிக்கவும் தடை விதிக்கப்பட்டு இயற்கை வளம் பாதுகாக்கப்படும் நிலையில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இருந்து அவை சட்டவிரோதமாக கடத்திச் செல்லப்படுகின்றன. அண்மையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை முடித்துக்கொண்டு வானூர்தியில் ஏறுவதற்காக திருவனந்தபுரம் நோக்கி மகிழுந்தில் நான் சென்று கொண்டிருந்த போது எதிர்த்திசையில் சாறை சாறையாக பெரிய சரக்குந்துகள் வந்து கொண்டிருந்ததை பார்த்தேன். அவை எங்கு செல்கின்றன என்று விசாரித்த போது தென் மாவட்டங்களில் உள்ள சட்டப்படியான கல்குவாரிகளிலிருந்து அளவுக்கு அதிகமாகவும் சட்டவிரோத கல்குவாரிகளில் இருந்து திருட்டுத்தனமாகவும் கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு இந்த சரக்குந்துகள் மூலமாக கேரளம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கடத்திச் செல்லப்படுவதாகவும், அவ்வாறு கடத்திச் செல்லப்பட்ட கனிம வளங்களை இறக்கிவிட்டு அடுத்த சுமையை ஏற்றுவதற்காக கல்குவாரிகளுக்குத்தான் அந்த சரக்குந்துகள் செல்வதாக அங்குள்ளவர்கள் தெரிவித்தனர். நேரடியாக நான் பார்த்த எண்ணிக்கையிலான சரக்குந்துகளில் கனிம வளங்கள் கொள்ளையடித்துச் செல்லப்படுவது தொடர்ந்தால் தென் மாவட்டங்களில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியே காணாமல் போய்விடும் வாய்ப்பு உள்ளது என்பதுதான் உண்மையாகும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் இருந்து கனிம வளங்கள் பட்டவர்த்தனமாக கொள்ளையடிக்கப்படும் நிலையில் அதனால் சுற்றுச்சூழலுக்கு ஈடு செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும் ஆபத்து உள்ளது. கனிமவள கொள்ளை கட்டுப்படுத்தப்படாவிட்டால் கேரளத்தின் வயநாடு பகுதியில் ஏற்பட்டது போன்ற நிலச்சரிவு உள்ளிட்ட பேரழிவுகள் தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடும். அவ்வாறு நடந்தால் அதை தமிழகத்தால் தாங்க முடியாது. அதை தடுக்க வேண்டிய அரசு அதற்கு பதிலாக கனிமவள கொள்ளையை ஊக்குவித்து வருகிறது. கனிமவள கொள்ளையில் ஈடுபடுபவர்கள் திமுக மற்றும் அதன் அனுதாபிகள் என்பதுதான் இதற்கு காரணமாகும். தென் மாவட்டங்களில் நடைபெறும் கனிமவள கொள்ளைகளின் காட்ஃபாதராக திகழ்பவர் ஆளும் கட்சியின் பெரும் புள்ளி ஒருவரும் அவரது குடும்பத்தினரும் என்று கூறப்படுகிறது. அவரை பகைத்துக் கொள்ளும் சுரங்கத்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள் எவரும் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து பணி செய்ய முடியாது என்று வெளிப்படையாகவே குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஆனாலும் அரசு மௌனம் காக்கிறது. 2022 மே மாதத்தில் திருநெல்வேலி மாவட்டம் அடைமிதிப்பான்குளம் என்னும் இடத்தில் சங்கரநாராயணன் என்பவரின் குவாரியில் சட்டவிரோதமாக விதிகளை மீறி கல் வெட்டி எடுக்கப்பட்டதால் பாறைகள் சரிந்து 4 பேர் இறந்தனர். அது குறித்து விசாரிக்க அப்போதைய புவியியல் மற்றும் சுரங்கத்துறை இயக்குநர் நிர்மல்ராஜ் ஆணைப்படி அமைக்கப்பட்ட ஆய்வுக்குழு அனைத்து குவாரிகளையும் சோதனை செய்து 54 குவாரிகளில் 53 குவாரிகள் விதிகளை மீறி நடப்பதாக அறிக்கை தாக்கல் செய்தது. அவற்றில் 24 குவாரிகளில் மட்டுமே கிட்டத்தட்ட 50 லட்சம் கனமீட்டருக்கு மேலான சாதாரண கற்கள் மற்றும் கிட்டத்தட்ட 5.5 லட்சம் கனமீட்டருக்கு மேலான கிராவல் சட்டவிரோதமாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த தகவல்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து அந்த 24 குவாரிகளுக்கும் 2022ஆம் ஆண்டு அக்டோபர், நவம்பர் மாதங்களில் 262 கோடி ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது. இதையடுத்து சுரங்கத்துறை இயக்குநர் நிர்மல்ராஜ் அவசர அவசரமாக மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக ஜெயகாந்தன் என்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி நியமிக்கப்படுகிறார். கனிமவள கொள்ளையருக்கு விதிக்கப்பட்ட 262 கோடி ரூபாய் அபராதத்தை வெறும் 13.8 கோடி ரூபாயாக குறைத்ததுடன் அதை தவணை முறையிலும் செலுத்த அவர் ஆணையிடுகிறார். அதுவும் கூட தண்டமாக காட்டப்படாமல் ராயல்டியாக காட்டப்பட்டுள்ளது. அதாவது அங்கு கனிமவள கொள்ளையே நடக்கவில்லை, முறைப்படி வெட்டி எடுக்கப்பட்ட கனிம வளத்துக்கான ராயல்டியாக இத்தொகை பெறப்பட்டுள்ளது என்பதுதான் இதன் பொருள். விஞ்ஞான ஊழல் என்பது இதுதான். நெல்லை மாவட்டத்தில் 24 குவாரிகளில் இந்த அளவுக்கு கொள்ளை நடந்துள்ள நிலையில் மொத்தமுள்ள 53 குவாரிகளிலும் சேர்த்து நடந்த கொள்ளையின் மதிப்பு 600 கோடி ரூபாய்க்கும் அதிகம் என்று கூறப்படுகிறது. தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களையும் சேர்த்தால் கனிமவள கொள்ளையின் மதிப்பு 1000 கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக இருக்கக்கூடும். கூடுதலாக வெட்டி எடுக்கப்பட்ட கனிமங்களின் துல்லியமான அளவு, உரிமம் பெறாமல் சட்டவிரோதமாக வெட்டி எடுக்கப்படும் கனிமங்களின் மதிப்பு ஆகியவையும் கணக்கிடப்பட்டால் கனிமக் கொள்ளையின் மதிப்பு அதிர்ச்சியளிக்கக்கூடிய வகையில் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கக்கூடும். All roads lead to Rome என்பதைப் போல கனிமவள கொள்ளையை பொறுத்தவரை குற்றம் சாட்டும் அனைத்து விரல்களும் ஆளும் கட்சியின் பெரும் புள்ளியான அந்த காட்ஃபாதரையும் அவரது குடும்பத்தினரையும் தான் சுட்டுகின்றன.
இந்த உண்மைகள் அனைத்தும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும் என்றாலும் கூட ஏதோ காரணத்திற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அவரை பாதுகாக்கிறார். அவரும் பதிலுக்கு விசுவாசம் காட்டிக் கொண்டிருக்கிறார். இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டிய திமுக அரசு கனிமவள கொள்ளையர்களுக்கு துணை போவதை இனியும் சகித்துக் கொண்டிருக்க முடியாது. வேலியே பயிரை மேய்வதை வேடிக்கை பார்க்க முடியாது. இதில் தொடர்புடையவர்களை இதுவரை பாதுகாத்து வரும் தமிழ்நாட்டு காவல்துறை கனிமவள கொள்ளை குறித்து விசாரணை நடத்தினால் அது நியாயமாக இருக்காது. கனிம கொள்ளையர்களுக்கு தண்டனை கிடைக்காது. எனவே தென் மாவட்டங்களில் நடந்த கனிமவள கொள்ளை குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். ஒருவேளை விஞ்ஞான ஊழல் புகழ் திமுக இந்த கனிமவள கொள்ளையை மூடி மறைக்க முயன்றாலும் அடுத்த 4 மாதங்களில் ஆட்சி மாறியவுடன் கனிமவள கொள்ளை குறித்து புலனாய்வுத்துறை விசாரணை நடத்தப்படுவதை பாமக உறுதி செய்யும். இதற்காக தென் மாவட்ட மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நானே தலைமையேற்று நடத்துவேன் என்று அன்புமணி எச்சரித்துள்ளார்.